திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் 2ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 பிப்ரவரி மாதம் 14ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உங்கள் கைக்கு வரும். ஆனால் அதை நழுவி விடுவீர்கள். கவனம் தேவை. ரிஷபம், திட்டங்கள் தடங்களுக்கு பின் மிகப்பெரிய முயற்சிகளுக்கு பின்னால் அது வெற்றி பெறும். மிதுனம், தொழிலில் உங்கள் முயற்சிகள் பெண்களால் தடைப்பட்டு வெற்றி பெறும். கடகம், குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கும் மதிப்பு கொடுத்து செல்வாக்கு உயரும் நாள். சிம்மம், உங்கள் மன வலிமையை பெண்களும் பண விஷயங்களும் சோதனை செய்யும் நாள். கன்னி, வாழ்க்கை துணையின் ஆளுமை அதிகரிப்பதால் அவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். துலாம், வேலைப்பளு அதிகரிப்பதால் புதிய வேலைகளை அல்லது பிற விஷயங்களை தலையிடுவதை தவிர்த்தால் உங்களுடைய வேலை சுமை குறையும். விருச்சிகம், மாற்றங்கள் செய்து தொழில் இலக்குகளை, அதாவது டார்கெட்டுகளை நீங்கள் மிகவும் எளிதாக அடைவீர்கள். தனுசு, வேலை செய்யும் இடங்களில் உங்கள் உயரதிகாரிகளின் ஆதரவால் உங்களுடைய திட்டங்களை திறம்பட செய்து வெற்றி காண்பீர்கள். மகரம், உங்கள் முயற்சிகளுக்கு பெண்களோ அல்லது ஒரு பணப்பிரச்சனையோ மிகப்பெரிய தடைகளாக இருக்கும். இருந்தாலும் சமாளிப்பீர்கள். கும்பம், வாழ்க்கை துணையின் ஆளுமை அதிகரிக்கும். வாழ்க்கை துணையினுடைய அதிகாரம் அவருடைய ஆதரவினால் இன்று உங்களுக்கு எல்லாம் அமோகமாக நடக்கும் நாள். மீனம், பெண்களாலோ அல்லது நண்பர்களாலோ உங்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும் நாள். எனவே அவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் உங்கள் விஷயத்தை மட்டும் நீங்கள் இன்று செய்து வந்தால் உங்களுக்கு உள்ள அந்த வேலை சுமையை சரி செய்து கொள்ளலாம். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாளும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கே நம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.